சந்தியா, சந்தியா சொல்லம், இன்னுமா தூங்கிட்டு இருக்கிற? யார் வந்திருக்கான்னு கண்ணை திறந்து பாரு சந்தியா.
என்னது இது? சக்தி குரல் மாதிரி கேக்குது. சக்தி எங்க இருக்கிறான்?
சக்தி தான் வந்திருக்கேன் சந்தியா, கண்ணை திறந்து பாரு.
ஏய் சக்தி, நீ எப்ப எங்க வீட்டுக்குள்ள வந்த? வெளிய எங்க அம்மா தான் இருப்பாங்க, எப்படி என் வீட்டுக்குள்ள வந்த? அத்தை, அத்தை, யாருக்கிட்ட அத்தை பேசிட்டு இருக்கீங்க? சக்தி, எப்படி நான் வீட்டுக்குள்ள வந்த? கேட்டுட்டே இருக்கேன், பதில் சொல்றே நீ. இங்க யாருமே இல்லையே அத்தை. யாருக்கிட்ட அத்தை நீங்க பேசிட்டு இருக்கீங்க? ஆ? இந்த ரூம்ல யாருமே இல்லையே. அத்தை என்ன தனியா பேசிட்டு இருக்காங்க. சக்தி, எங்க அண்ணன் பொண்ணு ஐஸ் வேற என் கூடவே இங்க இருக்கிறா. இவ எப்படியும் வீட்டுல சொல்லிடுவா. நீ எப்படிடா வந்த? தெரியாம வந்தனா இவ சொல்லி விட்டுருவாளே எல்லார்கிட்டயும். சரி, நீ எப்படியே போயிடுடா, என்ன வம்பள மாட்டி விட்டுறாத சக்தி. சந்தியா அத்தை, அங்க யாருமே இல்லையே. யார்கிட்ட அத்தை பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு பயமா இருக்கு நீங்க தனியா பேசுறத பார்த்தா. ஐசு, அங்க ஒரு அங்கிள் நிக்கிறாங்களா, அவங்க கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன் நானு. யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன், யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு கேக்குறேன். உனக்கு கண்ணு தெரியலையா? தூக்கத்தை கண்ணு தெரியலையா உனக்கு? அங்க ஒரு அங்கிள் தொப்பி போட்டு நிக்கிறாரு பாரு, அவர்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். குறுக்கு குறுக்க பேசாத, கொஞ்ச நேரம் இரு. தொப்பி போட்ட அங்கிளா? இங்க யாருமே இல்ல அத்தை. என்ன நீங்க பயமுத்துறீங்க, எனக்கு பயமா இருக்குது. ஆ, ஏன் அத்தை இந்த மாதிரி தனியா பேசுறீங்க? நான் அம்மா கூடவே படுத்து இருந்திருப்பேன். உங்க கூட வந்து படுத்ததுக்கு இந்த மாதிரி என்ன பயமுத்துறீங்களா? ஏண்டா சக்தி, இவன் என்னடா இவ இப்படி பேசுறா? இங்க தான் நின்னுட்டு இருக்கிறா. இவ கண்ணுக்கு தெரியலையா தெரியலையா? நீ ஏதோ மாயாஜாலம் பண்றியா? இவன் என்ன பயமுத்துறேன்றா? நீ ஏன் அவளை தூக்கா கொஞ்சம். ஆ, நான் அம்மா கிட்டே போறேன், நீங்க என் கூட விளையாண்டு பயமுத்துறீங்க. போங்க அத்தை, நான் அம்மா கிட்ட போறேன். ஆ, இம்மா நேரம் இங்க நின்னு இந்த சக்தி காணோம், எங்கடா போனா? ஐயோ, என்ன தூக்கத்துல ஒண்ணுமே நமக்கு புரியலையா? இது கனவா நனவா? ஏய் சக்தி, எங்கடா போன? இங்க தானே இருந்த?
ஆமா, எங்க இந்த ரூம்ல யாருமே காணோம். நானும் ஐஸ் மட்டும்தான் இருக்கிறேன், இங்கேயும் யாருமே இல்லையே. ஐயோ, அப்ப நம்ம கண்டது எல்லாம் கனவா? ஐஸ் பாப்பா கரெக்டா தான் சொல்லியிருக்கா, நான் தான் வேற பயமுறுத்திட்டேனே. அடியே, நான் பெத்த மவனே சந்தியா, ஏண்டி இப்படி பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கிற? இப்பதான் தூங்கி எழுந்திருச்சியா? பாட்டி பாட்டி. ஏன் ஐசு, நீ ஏண்டி அழுவுற? ஏ சந்தியா, இவளை ஏதோ நீ அடிச்சிட்டியா நீ? உன் கூட படுக்க வச்சு தப்பா போச்சு. இவ என்ன பண்ணா நீ எதுக்குடி அடிச்சு அழுவுறாவா? அழுவாத ஐசு, அழுவாத, ஏன் அழுவுற? பாட்டி, நான் மாட்டுல தூங்கி இருந்த பாட்டி, சந்தியாத்தை ஏந்து இந்த ரூம்ல யாருக்கிட்டயோ சக்தி சக்தி நீ எப்படிடா உள்ள வந்த அப்படின்னு கேட்டு தனியா பேசிட்டு இருக்காங்க பாட்டி. என் கண்ணுக்கு யாருமே தெரியல பாட்டி. கேட்டாங்க ஒரு ஆள் நிக்கிறாங்க சொல்லி சந்தியாத்தை என்ன பயமுத்துறாங்க பாட்டி. நான் இனிமேட்டு சந்தியாத்தை கூட நான் படுக்கவே மாட்டேன், நான் அம்மா கூட படுத்துக்கிறேன். ஏய் சந்தியா, ஏண்டி புள்ளிய பயமுத்துற? உன் விளையாட்டுக்கு சைஸ் தான் கிடைச்சாளா? தூக்கத்துல ஏதாவது வளரியா இல்ல இவ்வளவு வேணுமே பயமுத்துறியா நீ? பயமுத்துறது இல்லாம நீ என்ன ஷாக் ஆகி நின்னு கிடக்குற? உனக்கு உன்னை என்ன பண்றதுனே தெரியல சந்தியா. ஏன்னா சின்ன பொண்ணைய காலையே அழ வைக்கிறே தெரியல. ஏண்டி அவன் சக்தி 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 பேசிட்டு இருந்தியாமே, என்ன கதை? எவன் அவன் சக்திய? ஆமா, யாருமே சக்திலாம் யாரும் இல்லம்மா. கனவுமா, கனவுல நாம ஏதோ உளறி கிடக்குறமா. ஏ நான் கொஞ்சம் ஆழ்ந்து தூங்கிட்டேமா, அதனால கனவு ரொம்ப கனவுக்குள்ள போயிட்டேமா நானு. அதனால எனக்கு ஒண்ணுமே புரியல. வேற ஒண்ணும் இல்லம்மா, நான் பயமுறுத்தலாம் பயப்படுத்தலாமா? உன் கூட ஐசிய படுக்க வச்சேன் பாரு, என்ன சொல்லணும்? ஏ ஐசி, நீ வா, நீ அவ கிடக்குறா. நீ இனிமேட்டு இவ கூட படுக்காத, உங்க அம்மா கூட படுத்துக்கோ வா, இல்ல என் கூட படுத்துக்கோ. ஏண்டி சீக்கிரம் வெளியே வந்து பல்ல விளக்கிட்டு குளி. இன்னைக்கு உங்க அப்பனுக்கு தேவசம் படைக்கணும், என்ன புரியுதா? உள்ளே திரும்ப தூங்கி நிற்காத, வெளியே வா கிளம்பி. ஆ சரிம்மா சரிம்மா, நான் வந்துடுறேன் நான் வந்துடுறேன். ராணி, என்ன ராணி பண்ணிட்டு இருக்கிற? அண்ணி இட்லி சுடுற அண்ணி, இட்லி சுட்டு சட்னி அரைக்கிறேன், சாப்பிடுங்க. அப்புறம் அந்த பிரியாவுக்கு வேற போய் குளிப்பாட்டுறதுக்கு அவளை இட்டுன்னு போனோம், ட்ரெஸ் எடுத்துட்டு போனோம் அவளுக்கு. நான் என்னன்னு பார்க்கவே இல்லை காலைல எழுந்ததுலேருந்து. என்னன்னு போய் பார்க்குறீங்களா அண்ணி? ஆ சரி ராணி, சரி அவளை என்னன்னு பார்த்துட்டு இட்லி சுட்டுட்டு சட்னி அரைச்சிட்டு கூப்பிடு, சாப்பிட்டு நானும் அவங்க அண்ணனும் கிளம்புறோம்.
என்ன நீ கிளம்புறேன்றீங்க? இருங்க, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு போங்க. ஏன் அதுக்குள்ள கிளம்புறீங்க? இப்பதான் வந்திருக்கீங்களே, பொழுது தாங்க நீங்க அதுக்குள்ள கிளம்புறேன்றீங்க. இருங்க. இல்ல ராணி, என் பொண்ணு வேற அங்க வீட்டுல தனியா இருக்கிறா, அதான் போறோன்றன்னா. நீங்க எத்தனை நாள் என்ன வைக்கிறீங்க சொல்லுங்க, அன்னைக்கு வர நாங்க சீர் எடுத்துக்கிறோம். என்ன? ஐயோ என்ன நீ நீங்க இருந்துட்டு போவீங்கன்னு பார்த்தா அப்படி சொல்றீங்க. அதுக்கு உங்க பொண்ணைய கூட்டின்னு வந்திருக்கலாம்ல, நான் அதுக்குள்ள கிளம்புறேன்றீங்க. எனக்கு துணை யாரா இருப்பீங்கன்னு பார்த்தா இல்ல உங்க பொண்ணு யார் வீட்டுல இருந்து என் கூட விட்டு போனோம். எதுக்கு இல்லாம நீங்க மட்டும் இப்படி கிளம்புறேன்னீங்கன்னா என்ன அர்த்தம் இது? சரி இருங்க, மதியம் மீன் குழம்பு வைக்கிறேன், சாப்பிட்டு போங்க. ஆனா நீங்கள என்ன இந்த மீன் வாங்கிட்டு வர சொல்றேன் என் பையனை, மீன் குழம்பு வச்சு தரேன், சாப்பிட்டு போங்க என்ன. அப்புறம் போயிட்டு உங்க பொண்ணை அனுப்பிவிடுங்க. எனக்கு இந்த துணைக்கு யாராவது வேணும், பிரியா வேற பாத்துக்கணும், உங்க பொண்ணு அனுப்பிடுறீங்களா? ஆ சரிடி ராணி, நாங்க மதியம் சரி நீ சொல்ற மாதிரி மதியம் சாப்பிட்டுட்டே போறோம். ஏன் உன் ஆசையை கெடுப்பான என்ன? சரி சாப்பிட்டு போறோம், என் பொண்ணை நாளைக்கு அனுப்பிடுறேன் நானு. சரி நான் போய் அங்க உட்காந்து இருக்கால பிரியா, அவளை போய் என்னான்னு பாக்குறேன் நானு. நீ அதுக்குள்ள இட்லி சுட்டு சட்னி யார. ஆ சரிங்க, நீ போயிட்டு பாருங்க. நான் இந்த இட்லி வெந்துச்சா நான் பார்த்துட்டு இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வரேன். அக்கா, உங்க வீட்டுல நீங்க மட்டும் தானா, ஒரே பொண்ணு தானா, இல்ல உங்க கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களாக்கா? ஆ இருக்காங்க மணிமேகலை, எனக்கு அண்ணன் ஒருத்தன் இருக்கான். ஓ, உங்களுக்கு அண்ணன் ஒருத்தன் இருக்கானா? ஃபர்ஸ்ட் உங்க அண்ணன், அடுத்து நீங்களா? உங்க அண்ணன் எங்க இருக்காப்ல? எங்க அப்பாவும் எங்க அண்ணனும் வெளிநாட்டுல வேலை செய்யறாங்க மணிமேகலை. நானும் எங்க அம்மாவும் மட்டும்தான் எங்க ஊர்ல இருக்கிறோம். சரிங்க அக்கா, நீ நேத்தே நான் உங்ககிட்ட கேட்க நினைச்சேன், இங்க ஒரு காசு மாலை செயின் போட்டு வந்தீங்களா, அது உங்களோட இதாது? காஸ்ட்லியானது மாதிரி தெரியுது, உங்களோட நகையா அது? இல்ல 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 மணிமேகலை, அது எங்களோட இது இல்ல. அது நாங்க வாடகை இருக்கோம்ல, அந்த வீட்டோட ஓனர் அம்மாவோட செயின்மா அது. சரி ஃபங்க்ஷனுக்கு போட்டு போக நல்லா இருக்குமே சொல்லிட்டு அவங்க கிட்ட கடனா வாங்கி போட்டு வந்தோமா, அவங்க கிட்ட திரும்பி கொடுத்துடணும். காஸ்ட்லியானதுதான் அது, ஆனா எங்களோட இல்ல மணிமேகலை. ஓஹோ அப்படியாக்கா, நான் உங்களோடது நினைச்சிட்டேன். சரிக்கா, நீங்க வாடகை வீட்டுல இருக்கீங்க, உங்களுக்கு சொந்த வீடு இல்ல? ஆமா ஆமா மணிமேகலை, இப்ப நாங்க வாடகை வீட்டுல தான் இருக்கோம். ஆனா எங்களுக்கு சொந்த வீடு நிலம் எல்லாம் இருக்கு, ஆனா பிரிக்காம இருக்கு. எங்க அண்ணி தான் வந்து சொந்த வீட்டுல இருக்காங்க. நாங்க சரி தனியா இருக்கணும், சரி அவங்க கூட போய் இருக்கக்கூடாதுன்றதுனால தனியா வாடகை வீட்டுல இருக்கோம் மணிமேகலை. சரிக்கா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? காலேஜ் முடிச்சிட்டீங்களா?
நான் காலேஜ்லாம் முடிச்சிட்டேன் மணிமேகலை. பிஏ தமிழ் படிச்சமா, அதுக்கப்புறம் மேலும் எம்ஏ படிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா எங்க அம்மா தான் படிக்க வேணாம், சரி விட்டு இதோட போதும் சொல்லிட்டாங்க மணிமேகலை. அதான் நிறுத்திக்கிட்டேன் நானும். சரி என்ன கேக்குறியே, நீ என்ன படிக்கிற மணிமேகலை? நானாக்கா, நான் இப்ப டுவெல்த்து பரீட்சை எழுதியிருக்கேன். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் காலேஜ் சேரணும். ஓ, காலேஜ் சேர போறியா மணிமேகலை? என்ன கோர்ஸ் படிக்கலாம்னு இருக்க? நானாக்கா, நான் பிஎஸ்சி பிசிக்ஸ் படிக்க போறேன்க்கா. அந்த கோர்ஸ் நல்ல கோர்ஸா? வேல்யூ இருக்கா அந்த கோர்ஸுக்கா? ஆ ஆ, நல்ல கோர்ஸ் தான் மணிமேகலை, படி படி. நல்லா படிக்கணும்னா, ஆனா சும்மா கடமைக்கெல்லாம் படிக்க கூடாது. நல்லா படி, நல்ல வேலை கண்டிப்பா போலாம். உனக்கு பிசிக்ஸ்னா ரொம்ப பிடிக்குமா? ஆமாக்கா, எனக்கு பிசிக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஸ்கூல்ல இருந்தே பிசிக்ஸ் தான் எனக்கு பிடிக்குமே, அதான் பிசிக்ஸ் படிக்க போறேன். ஆ சரி, படி படி மணிமேகலை. ஓ, நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் உட்காந்துட்டு இருக்கீங்களா? எப்ப எழுந்தீங்க ரெண்டு பேரும்? ஆமா, நாங்க ரெண்டு பேரும் ஆறு மணிக்கு எழுந்துட்டோமா. என்ன ஆண்டி காலையில குளிச்சுட்டு சேரீலாம் கட்டு வந்திருக்கீங்க? இங்க வெளியே போறீங்களா ஆண்டி? இன்னைக்கு சனிக்கிழமை இல்லம்மா, அதான் பெருமா கோயிலுக்கு போறோமா. பக்கத்துல ஒரு பெரிய பெருமா கோயில் ஒண்ணு இருக்குமா. நான் வாரம் வாரம் அங்க போயிட்டு தான் வருவேன். அதான் இன்னைக்கு சனிக்கிழமைல, இன்னைக்கு போயிட்டு வர போறேன். சரி, உனக்கு பஸ் எத்தனை மணிக்கு உங்க ஊருக்கு போற பஸ்? ஓ, வாரம் வாரம் போவீங்களா ஆண்டி? நல்ல பாலிசி. வாரம் வாரம் கண்டிப்பா போயிட்டு வந்துருங்களா மறக்காம? ம் ம். சரி, என்ன கேட்டீங்க? எங்க ஊர் பஸ்ஸா? காலையில ஆறரை மணிக்கு ஒரு பஸ் இருக்கு. அதை விட்டா அப்புறம் ஒன்பது மணிக்கு ஒரு பஸ் இருக்கு. நான் ஒன்பது மணி பஸ்ஸுக்கு தான் போலான்னு இருக்கேன் ஆண்டி. ஓ, இப்ப ஆறரை மணி பஸ் விட்டா அது ஒரு ஒன்பது மணி பஸ் தானா? சரி, அப்படின்னா என் கூட வரைய கோவிலுக்கு போயிட்டு வருவோம். சும்மா தானே வீட்டுல இருக்க போற. வா, அந்த கோயிலை உனக்கு சுத்தி காமிக்கிறேன் வாயா. எனக்கு துணைக்கு யாரும் இல்லை, வா போயிட்டு வருவோமா? ஆ ஆ, நானும் அந்த கோவிலை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் ஆண்டி. சரி வாங்க போயிட்டு வரலாம், நானும் வரேன். ஆனா இது சுடிதாரோடைய வரது எனக்கு வேற ட்ரெஸ் ஏதாவது இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அக்கா நீங்க கவலைப்படாதீங்க, உள்ள வாங்க, நான் வேற ஒரு ட்ரெஸ் வச்சிருக்கேன். உங்களுக்கு அது பர்ஃபெக்ட்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். அந்த ட்ரெஸ் தரேன், அதை போட்டுன்னு போயிட்டு வாங்க. ஏன் மணிமேகலை, எனக்கு ட்ரெஸ் கொடுத்து நீ வீட்டுல இருக்க போற, நீ வாயன் போயிட்டு வருவோம். ஏமா நீ வேற, அவளைய கோயில் கூப்பிடுற? அவ கோயில் குளம்லாம் எங்கேயுமே வர மாட்டா. அவளுக்கு கோயில் குளம்னாலே பிடிக்காது அவளுக்கு. நானும் சரி அவன் கூட வாடி, நான் மட்டும் தனியா போயிட்டு இதுக்கு ஒரு மாதிரி இருக்கு வாடி, நான் கூட கூப்பிட்டா வர மாட்டா. அவ கோயிலுக்கெல்லாம் பிடிக்காதுன்னுவா. நீ கூப்பிட்டா அவ வந்துருவாளா? அவ அவ வரமாட்டாமா, நீ மட்டும் கிளம்பி வா, போயிட்டு வருவோம். ஏன் மணிமேகலை அப்படியா? கோவிலுக்குலாம் உனக்கு போக பிடிக்காது? கோயிலுக்கு போனா நம்ம மனசு நல்லா சுத்தமா அழகா இருக்குமா, நம்ம எண்ணங்கள்லாம் தூய்மையா இருக்கும். ஒரு ஒரு நம்ம மனசுக்குள்ள நம்மளே அறியாத ஒரு சந்தோஷம் உண்டாகுமா. நீ கோயிலுக்கு போனாதான் அதை உன்னால உணர முடியும். ஏன் நீ அந்த மாதிரி போக மாட்டே? சரி வா, என் கூட வா, நான் உன்னை கூப்பிடல, வா என் கூட பேச்சு துணைக்கு வா. சரிக்கா, சரி நீங்க கூப்பிடுறீங்கன்னு வரேன்க்கா. ஆனா எனக்கு கோவிலுக்கு போகலாம் விருப்பம் இல்ல. சரி உங்க கூட பேசிட்டு இருக்க நல்லா இருக்கு. அதான் சரி நின்னு ஒரு ஒரு மூ- மூணு மணி நேரத்துல கிளம்பிடுவீங்க. சரி உங்க கூட பேசுறதுக்கு அப்புறம் வாய்ப்பு கிடைக்காது. சரி நானும் வரேன்க்கா. ஆ, கோவிலுக்கு வாடி வாடின்னு கூப்பிட்டா என் கூட வரவே மாட்ட சொல்லுவா. இப்ப நீ கூட்டனே வர சொல்ற. ஆ.
பரவாயில்ல பரவாயில்ல, இதே ஒண்ணு கோவிலுக்கு வராளே. இந்த ஒரு தடவை கோவிலுக்கு வந்தானே அடுத்த தடவை அவளே வருவா, அவளுக்கே பிடிக்கும். சரி வாங்க போயிட்டு வருவோம். சீக்கிரம் கிளம்புங்க, நான் வெளியே அங்க நிக்கிறேன், வாங்க.